மீனவர்கள் கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் மீன்பிடி வலையுடன் முற்றுகையிட்டனர். கோவை முத்தண்ணன் குளத்தில் மீன் பிடிக்க தடை விதித்துள்ளதை கண்டித்து கோயம்புத்தூர் வட்ட மீனவர்கள் கூட்டுறவு சங்கத்தினர் கோவை மாநகராட்சி அலுவலகத்தை மீன்பிடி வலையுடன் முற்றுகையிட்டனர். கோவை மாநகராட்சி கமிஷனர் குமாரவேல் பாண்டியன் போராட்டம் நடத்திய மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனால் டவுன்ஹால் பகுதியில் உள்ள மாநகராட்சி அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
நம்ம இந்த
நீர்வழிப்பாதை பூரா நாங்கள் தான் சார் சுத்தம் பண்ணி எல்லாம் நாங்கள் எங்கள் சமூகத்தில் தான் எல்லாமே பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணுறோங்க சார். எங்களுக்கு நீங்கள் தான் ஆதரவு.
மீனவர் சமுதாய மக்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி மாநகராட்சியில் ஒன்று கூடியிருக்க காரணம் என்னென்னா, முத்திரங்குளத்தில் எங்களை மாநகராட்சி கா சார்பாக ஒரு பேனர் ஒட்டியிருக்காங்க ஒரு பேனர் ஒட்டியிருக்காங்க அந்த பேனரை மீன் பிடிக்கக்கூடாதுன்னு மீனவர்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து தகவல் சொல்ல இங்கே வந்து ஒன்று கூடியிருக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து நடந்துட்டு சொசைட்டி இருந்து வருது. இங்கே பன்னெண்டு குளங்களில் மீன் பிடிச்சிட்டு வந்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு ஈரோடு மீன்வள உதவி உதவி ஆய மீன்வள உதவி இயக்குனர் மூலயமா மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிந்துரைக்கப்பட்டு எங்களை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஆர்டர் ஆர்டர் போட்டு கொடுத்துட்ருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி மூணு மட்டும் எங்களுக்கு ஆர்டரு மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்துருக்குறாரு. அதுக்குண்டான குத்தகை பணம் கரெக்டாக செ செலுத்தி மீன் குஞ்சு இருப்பு செஞ்சு ஏபிசிடி நாலு கு நாலு பிரிவாக பிரித்து மீ மீனவர்கள் ஒன்று சேர்ந்து மீன் குஞ்சு இருப்பு செஞ்சு நைட்டும் பகலும் காவல் பணிகளை மேற்கொண்டு மீன் பிடிச்சி வர்றோம். இப்போது கார்பரேஷனில் ஒரு ஒரு அறிவிப்பு நேற்று இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதில் முத்தண்ணன்குளத்தில் மீன் பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது, மீறினால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்படுன்ற ஒரு அறிவிப்பு ப பலகை போட்டதுனால மீனவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியாமல் இப்போ கா இன்றைக்கி கார்பரேஷன் அலுவலகத்துக்கு ஆணையாளரை பார்த்து நம்ம கலெக்டரோட ஆர்டருக்கு ஆர்டரு இதுக்கு முன்னால் வந்த ஆர்டருக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் ஆணையாளரை சந்திக்கிறதுக்கு.
அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கை இப்போது என்ன ஏதுன்றது மனு கொடுத்துட்டு என்ன என்ன சொல்கிறாங்க ஏதுன்றது பார்த்துட்டு அப்புறம் அடுத்தது என்ன ஏதுன்றது சங்கத்தில் இருக்கிறவங்க எழுநூற்றி ஒம்பது எழுநூறு எழுநூறு உறுப்பினருக்கு மேலே இருக்கிறாங்க.
மேற்கொண்டு நடவடிக்கை.
கூ உட்கார ஆலோசித்து முடிவெடுப்போங்க.
இது முத்தனங்குளம் மட்டுமா இல்லை உக்கடங்குளம், பெரியகுளம் இதெல்லாம்?
இல்லை, இன்றைக்கி இன்றைக்கி முத்தண்ண குளத்துக்கு போட்டிருக்கிறாங்க. நாளைக்கு இருக்கிற பதினோரு குளத்துக்கும் ஏதோ ஒன்று போட்டோன்னா அது பெரிய ப்ராப்ளமாக வரும். அதுவும் இல்லாமல் நாங்கள் முறையாக செஞ்சிட்ருக்கிற சொசைட்டியை முறையாக ரன் பண்ணிவிட்டு முறையாக இவ்வளோ வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து முறையாக நீடிச்சு கரெக்டாக கொண்டு வந்துட்டுருக்குறோம்.